அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் சரி, நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களும் சரி, இந்த விஷயத்தை கண்டு பயப்பட வேண்டாம், இதுதான் உண்மை நிலவரம் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளாகவே சீமான் குறித்தும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் குறித்தும் வெளியாகக்கூடிய எல்லா விஷயங்களையுமே கேட்டு கேட்டு நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய துயரத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்பத்துல இருந்து சீமான் ஏதாவது ஒரு சாதனையை பண்ணிட மாட்டாரா அப்படின்னு இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்காகவே இயங்கிட்டு இருக்கக்கூடிய பல மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க அனைவருக்குமே இந்த மாதிரியான செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடியாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சீமானவர்கள் போயிட்டா உண்மையிலேயே ஒரு முதல்வர் வந்தால் எந்த அளவுக்கு மரியாதையை கொடுப்பாங்களோ, எந்த அளவுக்கு கோரிக்கைகளை முன்வைப்பாங்களோ அனைத்துமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே வரக்கூடிய எல்லா செய்திகளை பார்த்து பார்த்து உண்மை நிலவரம் என்னதான் நடந்துட்டு இருக்கு, தமிழகத்தில் சீமானுக்கு ஆளுமை இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்க தருணத்துல தான் மாவீரர் நாள் அன்று சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேல கூட்டத்தை கூட்டி, அதுவும் அவங்க அனைவருமே நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. விஜய் அவர்களால் விஜய் மாதிரி ரசிகர்களை வர வைக்காம தன்னுடைய உண்மையான தொண்டர்களை வர வச்சு சீமான் இதுதான்டா என்னுடைய ஆளுமை அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தாரு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அடிப்படையாக வச்சு தற்போது ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை கண்டு கவலைப்பட்டு இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு உண்மை நிலவரம் இதுதான் அப்படின்ற ஒரு புதிய கருத்து கணிப்பையை நடத்தி அந்த கருத்து கணிப்பு தகவலையும் தற்போது இந்த நேர்காணல வெளியிட்டிருக்காரு. அதாவது ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, வரக்கூடிய எல்லா செய்திகளையுமே நம்பாதீங்க அப்படின்னும் சீமான் அவர்கள் மேல பழி சொல்றதுக்காகவே ஒரு பெரிய கும்பலை அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க சீமான் இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு, சீமான் அவர்கள் நிலைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட கருத்துக்களை நாள்தோறும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்பிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 1 கோடி வாக்குக்கு மேலே தான் சீமான் அவர்கள் வாங்குவாரே தவிர அதுக்கு கீழே வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ரொம்ப அழுத்தமாகவும் ஆதாரத்தோடவும் வெளியிட்டிருக்காரு. ரவீந்திரன் துரைசாமியோட இந்த நேர்காணல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 நிமிட காணொலியாக இருக்கு. இந்த 30 நிமிட காணொலியோட சுருக்கத்தை தான் இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேலும் ரவீந்திரன் துரைசாமி பேசிய ஃபுல் வீடியோவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்ல ரவீந்திரன் துரைசாமி ஃபுல் இன்டர்வியூ அப்படின்னு போட்டால் நிச்சயமாக உங்களால் பார்க்க முடியும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.